இது உங்கள் நியூஸ் தமிழக வெற்றிகழகம் கோவை தெற்கு மாவட்ட தலைமை வெள்ளலூர் பகுதி கழக சொந்தங்கள் சார்பாக இப்தார் நோன்பு துறக்கும் நிகழ்ச்சி ஈகை பண்பையும் நல்லிணக்கத்தையும் போற்றும் புனித ரமலான் நோன்பு இஸ்லாமிய பெருமக்களால் கடைபிடிக்கப்பட்டு வரும் நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி அவர்களின் வழியில் அகில இந்திய பொதுச்செயலர் எங்கள் வழிகாட்டி அவர்களின் வழிகாட்டுதலோடு தமிழக வெற்றிக் கழகம் கோவை தெற்கு மாவட்ட தலைமை சொந்தங்கள் வேலலூர் பகுதி கழக சொந்தங்கள் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி வெலலூர் மஸ்ஜிதுல் முஹாஜிரின் பள்ளிவாசலில் கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் கே விக்னே சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெள்ளலூர் இஸ்லாமிய மக்களுடன் கோவை தெற்கு மாவட்ட கழக பகுதி சொந்தங்களுடனும் சேர்ந்து நோன்பு திறந்தனர் இந்நிகழ்ச்சியில் கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழக தோழர்கள் மற்றும் பொதுமக்கள் இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர் இதனைத் தொடர்ந்து வெள்ளலூர் பகுதியில் பொறுப்பாளர்களை சந்தித்து இந்த பகுதி மக்களின் பிரச்சனைகளை கேட்டறிந்து அதற்கான நடவடிக்கைகளை கண்டிப்பாக அரசு கவனத்திற்கு கொண்டு சென்று தீர்வு காணலாம் என தெரிவித்தார் அனைவருக்கும் வணக்கம் என் பேர் விக்னேஷ் நான் கோவை தெற்கு மாவட்ட தமிழக வெற்றி கழக செயலாளராக இருக்கேன் தளபதி அவர்கள் வந்து அறிவுறுத்தி இருந்தாரு இது ரமலான் மாதம் புனித குரான் வந்து இந்த மாதத்துலதான் இந்த மண்ணுக்கு அனுப்பப்பட்டதுன்னு சொல்றாங்க சோ இந்த மாதிரி ஒரு புனிதமான மாதத்துல எல்லா இஸ்லாமிய நண்பர்களும் சொந்தங்களும் வந்து நோன்பிருந்து கடவுளுக்கு தங்களோட சேவைகளையும் தங்களோட கடமைகளையும் செஞ்சுட்டு வராங்க அதன்படி அவங்களோட நம்பிக்கையை போற்றுவதமாக தளபதி அவர்கள் ஒரு நாள் முழுவதும் முன்னாள் நோன்பிருந்து நோன்பு சிறந்தார் அவர்களுடன் இணைந்து அதே போல தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த நிர்வாகிகள் அனைவரும் அனைத்து தொகுதிகளிலும் அனைத்து சின்ன சின்ன குக்கிராமங்கள் வரை எங்கெல்லாம் வந்து இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்களோ அவங்க கூட கலந்துகிட்டு மதம் ஜாதிங்கிற வேறுபாடு எல்லாம் இல்லாம அதே போல அவங்கள போலவே ஒரு நாள் நோன்பு இருந்து அவங்களோட இணைந்து இந்த புனிதமான மாதத்தை போட்டி வழங்க வேண்டும் சொல்லியிருந்தாங்க அதன்படி இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெள்ளலூர்ல தெற்கு மாவட்டத்துல பல இடங்கள்ல பண்ணிட்டோம் கிட்டத்தட்ட எனக்கே வந்து இது ஒரு இப்போ ஒரு இருபத் இருபது நோம்பு முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டா கிட்டத்தட்ட ஒரு பதினோரு இடத்துக்கு நான் போயிட்டு வந்திருக்கேன் ஏன்னா பதினோரு தடவை நானும் தொழுது இருக்கேன் அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்கள் தளபதி என்ன சொன்னாலும் கண்டிப்பா செய்வோங்கிறத எங்கள் வாயிலா தெரிவிச்சுக்கிறோம் இன்னொன்று பாத்தீங்கன்னா இந்த நிகழ்வை வெள்ளலூர்ல இவ்வளவு சிறப்பா ஏற்பாடு பண்ணி கொடுத்த வெள்ளலூர் பகுதி நிர்வாகிகளுக்கும் வெள்ளலூர்ல இருக்க மகளிர் அணி நிர்வாகிகளுக்கும் மற்றும் பொதுமக்களுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம் போற வழியெல்லாம் எங்களுக்கான ஆதரவுகள் இன்னைக்கு பார்க்கும் போது தெரிஞ்சுட்டே இருக்கு நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மும்மதமும் சேர்ந்து தளபதியா ஆட்சி கட்டில அமர வைக்குங்கிறதும் நிச்சயம் நன்றி வணக்கம் இன்னைக்கு எப்படி இந்த கிரௌடு பாத்தீங்களா ஒரு இருநூறுக்கும் மேற்பட்டவர் வந்து இன்னைக்கு கலந்து இருக்கிறாங்க இத நல்லா ஒண்ணு கவனிச்சிட்டீங்கன்னா எங்களுக்குள்ள வந்து தளபதி மேடையில சொன்ன மாதிரிதான் இங்க யாரும் மேல யாரு கீழே இல்ல நாங்க எல்லாரும் ஒண்ணுதான் நாங்க எல்லாரும் சமந்தான் சோ அதை நிரூபிக்கும் விதமா இங்க இருக்கிற இந்து மக்களும் சரி கிறிஸ்தவ மக்களும் சரி இஸ்லாமிய மக்களும் சரி மூணு பேர் சேர்ந்துதான் இங்க இந்த இடத்துல நாங்கள் நிக்கிறோம் அதுவும் நீங்க பதிவு பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறோம்